Ninaithen Vandhai சீரியலை விட்டு இப்போ நடிகை ஜாஸ்மின் அவர்கள் திடீர்னு விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில அவங்க ஏன் விலகுனாங்க, உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி முதல் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கணேஷ் வெங்கட்ராம் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல கடந்த ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆன நினைத்தேன் வந்தாய் சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்று சூப்பரா ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல்ல குழந்தைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்கனால பலதரப்பட்ட மக்களும் விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த ஒரு காரணத்தாலேயே இந்த சீரியல் டிஆர்பிலையும் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த சீரியல்ல சுடர் கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஜாஸ்மின் அவர்கள் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இது இந்த சீரியலோட ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை தான் உருவாக்கியிருக்கு. மேலும் அவங்க விலக என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி இந்த சீரியலோட ஹீரோவா ஆக்ட் பண்ற நடிகர் கணேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நினைத்தேன் வந்தாய் சீரியல் எனக்கு பல வருஷங்கள் கழிச்சு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த சீரியலோட கதையும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதனாலதான் இந்த சீரியல் ஸ்டார்டிங்லேயே இவ்ளோ சூப்பரா போயிட்டு இருக்கு. இதுல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஜாஸ்மின் அவர்கள் சீரியலை விட்டு இப்போ விலகிட்டாங்க. அதுக்கு காரணம், சீரியல்னு வந்தா சில சமயம் சில சீன்ஸ் எல்லாம் சடனா சேஞ்ச் ஆகும். அதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம எப்பவுமே ரெடியா இருக்கணும். அது சில நேரம் நமக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கலாம், பிடிக்காத மாதிரியும் இருக்கலாம். ஆனா நம்ம நடிச்சுதான் ஆகணும். அதுவே ஒரு கட்டத்துல நம்ம வெறுப்பா கூட மாறலாம். அப்படிதான் ஜாஸ்மின் அவர்களுக்கும் சில விஷயம் நடந்துச்சு. அதனால அவங்க சீரியலை விட்டு போயிட்டாங்க. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா அவங்க கேட்கவே இல்ல. இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, இதுல நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. அதே சமயத்துல சமூக வலைதளங்கள்ல சில தப்பான காரணங்கள் சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது எதுவுமே உண்மை இல்ல. ஜாஸ்மின் அடுத்து என்ன பண்ணாலும் அது மிகப்பெரிய சக்சஸ் ஆகணும். நீங்க தொடர்ந்து நம்ம சீரியலுக்கு உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டா கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கணேஷ் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல ஜாஸ்மின் அவர்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.